மற்றவர்களுக்காக வாழ்வது பாவம். சாயப்பாவோட எதிர்பார்ப்பை நீங்க பூர்த்தி செய்வீர்களா? அடுத்த ஜென்மம் எப்படி இருக்க போகுதுன்றதையும் இந்த பதிவு சொல்லப்பட்டுள்ளது. உங்க ஒரிஜினாலிட்டியை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. உங்க ஒரிஜினாலிட்டி தெரிஞ்சாதான் உங்க கிட்ட இருக்கக்கூடிய கட்டுக்கள் அத்தனையும் அவிழ்க்கப்படும். உங்க கண்ணு கட்டியிருக்கு, உங்க காது கட்டியிருக்கு, உங்க வாய் கட்டியிருக்கு, உங்க கை உங்க கால் அத்தனையும் கட்டப்பட்டு உள்ளது. இந்த கட்டுக்கல்ல இருந்து அவிழ்க்கணும்னா ஒருத்தர் மட்டும்தான் வரணும், அது சாயப்பா தான் வரணும். அதற்கு நீங்க அனுமதி அளித்தால் தான் அவர் வர முடியும். அதற்கு நீங்க என்ன செய்யணுன்றதை பத்தியும் இப்ப எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோன்றதை பத்தியும் தான் இந்த பதிவில் நாம சொல்லியிருக்கோம். கேளுங்கள்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, தொடர்ந்து அன்பே சாயில் இருக்கக்கூடிய பதிவுகள் ஒரு பெரிய தன்னம்பிக்கையை எனக்கு ஏற்படுத்துது. கடவுளை நான் உணர்ந்துக்கிறதுல இந்த அன்பே சாயில இருக்கக்கூடிய ஆடியோ பதிவுகள் என்னை இன்னமும் சிறப்பாக்குது. என் வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள் என்ன நல்ல வழிக்கு கொண்டு போய் சேருன்ற நம்பிக்கையோட நான் களத்தில் இறங்குறேன் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில சாய்ராம் வந்து நாற்பத்தி ஏழு நாட்கள் என்றோடு முடியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம டிசம்பர் மிடில் நம்ம சில விஷயங்களை சொல்லியிருந்தோம் அன்பே சாயில. அது அது ரெண்டாவதாக சொன்னதை எத்தனை பேர் செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் சில பேர் வந்து ரொம்ப பிரமாதமாக செஞ்சுருக்காங்க. ஸோ பல நல்ல விஷயங்கள் அன்பே சாய் குடும்பத்தில் ரொம்ப தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. உங்களோட நம்பிக்கை, உங்கள் துணிச்சல் உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நல்ல இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்க போகுதுன்றதுல சந்தேகமே இல்லை. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையும் எப்படி இருக்கணும்னா, அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் போல இருக்கணும்னு பெயர் வாங்கணும். இந்த மாதம் கடவுள் நிறைய பேருக்கு நல்ல பாதையை காட்டியிருக்காங்க. பலர் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்களையும் பெரிதளவில் கரைச்சிருக்காங்க. எந்த அளவில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமோ அதை விட பல மடங்கு உயர்ந்த வாழ்க்கைக்கு நாம் செல்லக்கூடிய பாதை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த பயணத்தை என்னைக்குமே மனசில் ஆழமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. மற்றவங்க நம்மளை இப்படி யோசிப்பாங்க அப்படி யோசிப்பாங்க அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். மற்றவங்க உங்க காதுகிட்ட வந்து உங்களை தப்பா பேசினா கூட அதையும் நீங்க கண்டுக்க வேண்டாம். ஏன்னா தொடர்ந்து இந்த சர்க்கிள் எல்லாமே உங்களுக்கு வரும். சர்க்கிள் வரும் அப்படின்றதுக்கு காரணம் ஏன் சொல்றேன்னா, எப்ப சர்க்கிள் வந்தாலும் நீங்க அதுல இருந்து மீளணுன்றதுக்காக தான் உங்களுக்கு நான் சொல்றேன். நான் முன்னாடியே சொன்னேன் கர்மாவை தொலைச்சிருக்காங்க அப்படின்னு. அது காரணம் இல்லாம நான் சொல்லல. ஒரு பெரிய சர்க்கிள் ஒரு சாய்ராமுக்கு வந்துச்சு. துணிஞ்சாங்க, இறங்குனாங்க, நம்பிக்கையோட போராடினாங்க, வாழ்க்கையை ஜெயிச்சாங்க. பயப்பட்டு இருந்தாங்கன்னா வாழ்க்கை போயிருக்கும்.
அந்த பயத்தை தூரம் தள்ளி வச்சுட்டாங்க. என்ன நடந்தாலும் நடக்கட்டும், என் வாழ்க்கைக்கு சாயப்பா தானே பொறுப்பு, அதை தானே நம்ம அன்பே சாயில படித்தோம். அப்போ படித்தது எனக்கு வீண் போகாது, தைரியமா களத்துல இறங்கலாம் அப்படின்னு நின்று அடிச்சாங்க. ஸோ வாழ்க்கையில ஜெயிச்சாங்க. என்னைக்கெல்லாம் பெரிய துன்பத்துல நீங்க மாற்றீங்களோ அன்னைக்கெல்லாம் உங்க கர்மாக்கள் ஆழமா கரையுதுன்னு அர்த்தம். அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கும் பத்து சதவீதம் பத்து சதவீதம் கரையும். ஆனா உங்களுக்கும் ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதமா ஒரு ஒரு அடியிலையும் கரையுதுன்னா துன்பம் நிச்சயமா பெருசாதான் இருக்கும். ஆனா அந்த துன்பத்தை தாண்டின ஒரு வாழ்க்கை இருக்கே, அது நமக்கு சொர்க்கம். சொர்க்கத்துக்கு போகணும்னா சும்மாவா? நரகத்துக்கு ஈஸியா போயிடலாம். நரகத்துக்கு போறதுக்கு படிப்பு வேண்டாம், சொர்க்கத்துக்கு போறதுக்கு கண்டிப்பா படிப்பு முக்கியம். அந்த படிப்பு ரொம்ப கடினமாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கணும், ஈஸி கிடையாது. எதெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறோமோ அந்த படிப்புக்கு தகுந்த வேலை உங்க வாழ்க்கையை மாற்றும். அதே போல வாழ்க்கையில படிக்கிற பாடமும் அதன்படி படிச்சு அந்த இடத்துல நின்று நம்ம சவால்களை ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கும் போது தான் தெரியும் நம்ம வாழ்க்கை எவ்வளவுக்கு எவ்வளோ பெருசாக போக போகுதுன்னு. அடுத்த அஞ்சு வருஷத்துல நீங்க வாழக்கூடிய வாழ்க்கைக்கு இப்போ நான் சொல்றேன், கேரண்டீடா சொல்றேன், எவன் எவெல்லாம் உங்களை பார்த்து கேவலப்படுத்தினானோ அவங்களுக்கு உங்க வாழ்க்கையின் மூலமா அழகான சூப்பரான ஆன்சர்ஸை நீங்க கொடுப்பீங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பது ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு வித்தியாசத்தை கொடுக்குது. அப்போ ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும் வித்தியாசம் ரொம்ப பெருசாகவே கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு அப்புறமும் அந்த வித்தியாசம் இன்னும் பெருசாக கொடுக்கும். ஸோ முன்னேற்றத்தை நோக்கி நாம போகிறோம். ஸோ முன்னேற்றம் ஒன்று தான் வாழ்க்கையை மாற்றும். மாற்றத்துக்கு தயாராகணுன்ற நிலை உங்க மனசுல தீவிரமா சாயப்பாவால கொடுக்கப்படுது. சாயப்பாவில் தான் இந்த பதிவே நீங்க கேட்குறீங்க. சாய்பாபாவின் சொல்படி தான் உங்களுக்கே தெரியாம நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைகளையும் சமாளிக்கிறீங்க. இதெல்லாம் உண்மை, இது எல்லாமே உண்மை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய உரமா நிற்க போகுதுன்றத அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு சாய்ராம் ரீசெண்டாக சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நீங்கள் அன்பே சாய் ஆரம்பிச்சிங்க. அப்போது நான் நினைச்சேன், என்ன மீறி போனால் ஒரு வருஷம் பேசுவாரா, அதுக்கப்புறம் அடுத்தடுத்தது. ஆனால் இந்த அஞ்சு வருஷமா, I think இது ஆறாவது வருஷம்னு நினைக்கிறேன், இன்னமும் அந்த பலம் குறையாமலே அன்பே சாய் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஸோ எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய வகையில் இங்கே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு ஒரு சாய்ராமுடைய வாக்கு. அதை நினைக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஸோ கடவுள் ஒரு விஷயத்தை செய்யும் போது தான் அது சக்சஸ் ஆகும். மனுஷனா ஒரு விஷயத்தை செய்யும் போது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போயிடும். ஆனால் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் அன்பே சாய் குடும்பம். அப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய வாழ்க்கை இங்கே இருக்குது. அந்த பெரிய வாழ்க்கைக்கு சாயப்பா நம்மளை ஒவ்வொருத்தவங்களா கூட்டிட்டு போயிட்டு அழகுபடுத்துகிறார். வாழ்க்கையை உயர்த்துவதற்கு அவர் போராடுறாரு. நம்ம போராடுறோமா இல்லையோ, ஆனால் அவர் போராடுறாரு. போராடுவதற்கு உண்டான ஒரு ஒரு யுத்தியையும் தான் நம்ம மனசுல ஆழமா விதைக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டவங்க விதைச்சிட்டாருன்னு சொல்லி அதற்கு தகுந்த மாதிரி மாத்துறாங்க. புரிஞ்சுக்காதவங்க என்னமோ ஒரு செடி வந்திருக்குன்னு சொல்லி பிடுங்கி போட்டு போறாங்க. கடவுள் விதைச்சது எது, சாத்தான் விதைச்சது எதுன்னு தெரியாம கடவுள் விதைச்சதை பிடுங்கி போட்டாச்சு, சாத்தான் விதைச்சதை என்ன பண்றோம், வளர்க்குறோம். அது வளர்ந்து நம்மளை அழிக்கும் போது தான் தெரிஞ்சது, இது கடவுள் விதைக்கல, இது சாத்தான் விதைச்சான். சாத்தான் விதைச்சானா அவன் குடும்பத்துக்கு கஷ்டத்தை தான் கொடுப்பான், கடவுள் விதைச்சது தான் குடும்பத்துக்கு நல்லது கிடைக்கும்னு சொல்லி பல வருஷங்கள் போராடினதுக்கு அப்புறம்தான் நாம் அந்த முடிவுக்கு வரோம். விதைச்சது கடவுள் இல்லைப்பா, சாத்தான். சாத்தான் விதைச்சதால அத்தனையும் பாழா போச்சு. சாத்தானுடைய பார்வை பட்டதால அத்தனையும் பொசுங்கி போயிடுச்சு. சாத்தான் கூட கூட்டணி அமைச்சதால இருக்கிற செல்வம் எல்லாம் போச்சு, நோய் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு.
ஸோ எல்லா மனுஷனுக்கும் சாத்தான் விதைக்கிறான். சாத்தான் விதைச்சதை அறுவடை பண்ணும்போது, அப்போ அந்த அறுவடை பண்ணும்போது தான் அது நமக்கு நல்லதை கொடுக்கல, அது ஒரு மோசமானதை கொடுத்ததுன்னு தெரியுது. ஸோ எல்லாருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலையும் சாத்தானுடைய விதைச்ச விதைக்க உண்டான அனுபவத்தை அவ கடந்து தான் போகணும். அதனால தான் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றது. ஏன்னா அடுத்த ஜென்மத்துக்கும் வந்து சாத்தான் விதைச்சிடக்கூடாதுல்ல. ஒரு ஒரு ஜென்மத்திலையும் விதைச்சிட்டான் அப்படின்னு நாம் அது விளைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்து ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ நாம் என்னெல்லாம் தெளிவாக படிக்கிறோமோ அது எல்லாமே அடுத்த ஜென்மத்துக்கு பயன்படும். அடுத்த ஜென்மம் ஒன்று இருக்குதுன்னு நம்புறவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இதை நம்புறவங்க கிட்ட பேசினா தான் கரெக்டாக இருக்கும். நம்பாதவங்க கிட்ட பேசுனா இந்த ஆடியோ வந்து வேஸ்ட்டு. ஸோ அடுத்த ஜென்மம் இருக்குதுன்னு நம்புறவங்க தொடர்ந்து கேளுங்க, நம்பாதவங்க வேண்டாம், இது கஷ்டம், உங்க நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஸோ அடுத்த ஜென்மன்றது ஷியோரா இருக்குதுன்றவங்களுக்கு தான் இந்த பாடம். அப்ப அடுத்த ஜென்மத்துல நம்ம படிக்க வேண்டிய பாடம், சாரி இந்த ஜென்மத்துல படிக்க வேண்டிய பாடத்தை சிறப்பா படிச்சா அடுத்த ஜென்மம் காப்பாத்திக்கலாம். ஏன்னா இனி வரக்கூடிய வருஷங்கள் மோசமாக தான் இருக்கும். நம்ம காலம் இப்படி இருக்குதுன்னா இனி அடுத்த ஜென்மத்துல நம்ம பிறந்து வாழ போறோமே, வாழ போறோம் இல்லையா? அப்பையும் இதே பூமி, இதே உலகம், இன்னும் உலகம் ஃபாஸ்டா இருக்கும். அன்னைக்கு எது எதெல்லாம் தப்புன்னு இருந்ததோ இன்னைக்கு எல்லாம் சரியா போயிடுச்சு. இன்னைக்கு சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. It's very simple. எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றேன். மதுபானம். என்னுடைய தாத்தா சொன்னாரு, ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரே ஒரு சாராய கடை இருக்கும், அவ்வளோதான். ஆனா இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடாதோ அங்கங்கெல்லாம் இருக்குது டாஸ்மாக் கடை. அன்னைக்கு குடிச்சதை அவமானமா நினைச்சாங்க, இன்னைக்கு குடிக்காததை அவமானமா நினைக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு குடிச்சதை அவமானமா நினைச்சாங்க, இன்னைக்கு குடிக்காததை அவமானமா நினைக்கிறாங்க. அன்னைக்கு எதெல்லாம் கெட்டதோ இன்னைக்கு அதெல்லாம் நல்லதா போயிடுச்சு. உனக்கு குடிக்க தெரியாதான்னு கேட்குறாங்க. ஒரு பெண் வந்து காலேஜில் படிக்கிறாங்க, அவங்க என்கிட்ட சொல்றாங்க, ஆனா என் காலேஜில் நான் வந்து கிராமத்துலேருந்து போன ஒரு பொண்ணு. ஆனால் எனக்கு இவங்க மேக்கப் போட தெரியாதான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் தெரியாது, எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைன்னு சொல்லி. என்ன எவ்வளவுக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்க. எங்கள் கிராமத்தில் அப்படிப்பட்ட பழக்கம் இல்லை. பவுடரை தாண்டி நாங்கள் பெருசாக மேக்கப் போடல. ஆனால் இங்கே வந்து ஹேரை ஸ்ட்ரைட்னிங் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, புருவத்தை எடு, புருவத்தை வர அதிகம் பண்ணு, இதெல்லாம் செஞ்சாதான் இங்கே மதிப்புன்னு சொல்கிறாங்க. ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது? இது நடந்தது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், உங்கள் இயல்பு நிலையை மாற்றாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். என்ன பிடிச்சிருக்குதோ அதை செய், பிடிக்காததை செய்யாது. அடுத்தவனுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கிறதுலே மோசம். அடுத்தவன் நம்மளை மதிச்சா மதிக்கிறான், மதிக்காட்டி போறான், என்ன போ என்ன ஆயிட போகுது? அவன் மதிச்சுதான் கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாரா? அப்ப எதிர் இருக்கிற எதிர்ப்பை எப்படி தாங்கிறது அப்படின்னாங்க. அதை எதிர்ப்பா நினைக்காதீங்க, அதை சவாலா நினைங்கன்னு சொன்னேன். இதை எல்லாத்தையும் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு எகைன் ப்ரெஷர் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள், அது நான் சொல்ல முடியாத அளவுக்கு சில விஷயங்கள், இதெல்லாம் இப்படி அப்படியான்னு சொல்லி அந்த பெண் வந்து காலேஜை விட்டு போகிற அளவுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஃபைனலாக ஒரே வார்த்தை சொன்னேன், திரும்பவும் சொல்கிறேன், கடவுள் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் நான் சொல்கிறேன் கடவுளுக்கு பிடிச்சமானதான் நீங்கள் இருக்கீங்க. இப்போ இந்த காலேஜை விட்டு போனால் உங்கள் வாழ்க்கையில் கடவுளுக்கு கடவுள் எதிர்பார்க்கிறத நீங்கள் செய்யலைன்னு சொல்லி கடவுள் டிசப்பாயிண்ட் ஆகிடுவார். அதுக்கப்புறம் உங்கள் பேரண்ட்ஸ் அதெல்லாம் விட்டுருங்க, அது விஷயம் கிடையாது. ஆனால் பேரண்ட்ஸ்க்கு என்றைக்குமே குழந்தைங்களோட அக்கறை தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் படிப்பு முக்கியம். இதை சமாளிக்க முடியாமலாம் இல்லை, உங்களால் சமாளிக்க முடியும். உங்க இயல்பு நிலையை யாருக்காகவும் மாத்திக்காம நின்று போராடுங்க.
அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆஃப் அன் அவர் நம்ம பேசுனதுக்கப்புறம் நின்னாங்க. இன்னைக்கு ரொம்ப நல்ல பர்சன்டேஜில் அந்த காலேஜிலேயே டாப் கேர்ளாக இருக்காங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் காலேஜில் அவங்க டிபார்ட்மெண்ட்டில் என்ன நடந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு தான் ஆலோசகராக இருக்காங்க. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா நல்ல மதிப்பு. இப்போ இந்த பெண்ணை பார்த்து மற்ற பெண்களும் மாறிட்டாங்களா? அறிவு தான் முக்கியம், அழகு முக்கியம் இல்லை, பண்பு தான் முக்கியம். மாடர்ன் லைஃப் முக்கியம் கிடையாது, பண்பு தான் முக்கியம். ஸோ மற்றவங்களுக்காக நம்ம மாற்றிக்க கூடாது, நமக்காக தான் நம்ம வாழணும். இப்போ எல்லாருமே ஹாப்பி. ஸோ இதுதான் மிக முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ மற்றவர்களுக்காக நான் ஏன் வாழணும்? அப்போது இந்த உலகம் போக போக மோசமானதை தான் கொடுக்கும். நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் பிறந்தாலும் இன்னைக்கு எது எதெல்லாம் உங்களுக்கு முகத்தை சுளிக்க வைக்குதோ அதில் தான் அடுத்த ஜென்மத்தில் இருக்கும். அப்போ நாம் இந்த ஜென்மத்தில் எதையுமே கற்றுக்காம இருந்துட்டோம் அப்படின்னாவே அடுத்த ஜென்மத்தில் மறுபடியும் இதை விட மோசமான பாவங்களை செஞ்சு நம்மளோட ஆன்மாவுக்கு ரெஸ்டே இல்லாமல் மீண்டும் மீண்டும் பிறக்கிறதுக்கு உண்டான வழிகளை கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ எல்லாத்தையும் ஆழமாக படிக்கணும், பொறுமையாக நிதானமாக செய்யுங்கள. உங்களுக்குன்னு சில நேரத்தில் பரபரப்பாக இருக்கும், ஐயோ அதை பண்ணணும், ஐயோ இதை பண்ணணும், டைம் வேற இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் உங்களுக்கு மன அழுத்தமும் அதிகரிக்கும். அப்போ அந்த நேரத்துல எல்லாம் உங்களுக்குள்ள பொறுமையா உங்களை செல்லமாக கொஞ்சிக்கோங்க, உங்களை செல்லமாக பேசிக்கோங்க, உங்ககிட்டே செல்லமாக உருவாக்கிக்கோங்க. உங்களை பதட்டம் வேண்டாம், பொறுமையோட செய்வோம். எதை செஞ்சாலும் உருப்படியாக செய்யணும், எதுக்கு அவசரப்படணும், என்ன நடந்துட போகுது, எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு. இதை உன்னை விட யார் பெஸ்ட்டாக செய்ய முடியும், அதனால அன்பா பண்பா அழகா செய் அப்படின்னு மட்டும் உங்களுக்கு உள்ள நீங்க பேசி பாருங்க. நீங்க செய்யற வேலை அவ்வளோ அழகா இருக்கும். நீங்க எவ்வளவுதான் மேக்கப் போட்டாலும் அந்த மேக்கப் இல்லாம ஒரு முகம், ஒரு தேஜஸ் கிடைக்கும் பாருங்க. அந்த தேஜஸ் உங்க வாழ்க்கையையே மாற்றும்.
ஸோ பியூட்டி பார்லருக்கு போக வேண்டாம், மேக்கப்புக்கு செலவு பண்ண வேண்டாம். சில பேர் மேக்கப்பு ஓகே, அவங்க ஒரு ஆக்டிங் ஃபீல்டில் இருக்காங்க, அவங்களுக்கு அது தேவை, ஏதாவது அவங்க ப்ரொஃபஷ்னல், அவங்கள நான் குறை சொல்லலை. பட் அன்வான்டாக நம்ம வந்து பண்ண வேண்டாம். கான்ஃபிடென்ட் அதில் தான் இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். உடல் சுத்தம், மன சுத்தம், இதை தாண்டி எந்த கான்ஃபிடென்ஸும் உங்களால் கொண்டு வர முடியாது. உங்கள் கேரக்டர்ஸில் அழகு இருக்கணும். உங்கள் பேச்சில் தெளிவு இருக்கும்போது அதில் ஒரு அழகு இருக்கும்ல, அந்த அழகு இருக்கணும். உங்கள் குரலில் ஒரு இனிமை இருக்கணும். இதையெல்லாம் இருந்துட்டா உங்களை தாண்டின ஒரு மனுஷனோ மனுஷியையோ இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. இதை எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்குற ஒரே கேள்வி, நீங்கள் இந்த இதெல்லாம் வந்து தலையெல்லாம் ஒழுங்காக வாரிக்க மாட்டீங்களா, அதை பண்ண மாட்டீங்களா, இதை பண்ண மாட்டீங்களா, பவுடர்லாம் போட்டுக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஸோ இந்த பவுடருனாவே நான் பத்து கிலோமீட்டர் தள்ளி ஓடுறவன். அது என்னமோ பெருசாக ஒரு ஃபேஸை நான் வந்து கொஞ்சம் அடிச்சுக்கிற மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன் சில்லுன்னு, அவ்வளோதான். மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. நைட் ஆச்சுன்னா பல்லு விளக்குவேன். ஏன்னா நைட்டு பல்லு விளக்கணும். பல்லு விளக்குனா தான் உள்ள அந்த கிருமிலாம் கொஞ்சம் வெளில போகும். ஏன்னா காலையிலேருந்து கண்டதை அரைக்கிறோம், அது என்ன ஆகும், அங்கங்கே அழுக்கு போய் சேரும். அழுக்கு போய் சேர்ந்தா என்ன ஆகும், புழு பூச்சி வரும். புழு பூச்சி வந்தால் சொத்தை பல்ல ஆகும். பல்லை காப்பாற்றிக்கணும்ல, அந்த ஒரு விஷயம். ஸோ எதெல்லாம் ஆரோக்கியத்துக்கு அடிப்படையாக இருக்குதோ அதை மட்டும் நான் செய்வேன். ஸோ அழகுக்குன்றது ரெண்டாவது தான். அழகு எங்கே இருக்குதுன்னா கேரக்டர்ஸில் இருக்கணும். அப்போ அந்த கேரக்டர்ஸ் அப்படின்னாவே ஒழுக்கமும் சேர்ந்துடும். ஒரே கரையில் பல மங்க அடிச்சுட்டு போயினே இருக்கலாம். So characters is very important. சுய செல்ஃப் டிசிப்ளின், சுய ஒழுக்கம் இருக்கும்போது ஒழுக்கமாக இருக்கிறதும், மற்றவர்கள் இல்லாதப்போ மோசமாக இருக்கிறதும், இந்த ரெட்டை வேடம் வேண்டாம், ஒரே வேடம்தான். அது உண்மையாக இருக்கணும். அதுதான் நமக்கு தேவையானது. அப்போ இதையெல்லாம் இந்த ஜென்மத்தில் நீங்கள் படிக்கணும். நீங்கள் தெளிவாக ஆழமாக படித்தா மட்டும்தான் வரக்கூடிய நாளோ இல்லை வரக்கூடிய மாசமோ இல்லை வருஷமோ இல்லை வரக்கூடிய ஜென்மமோ அது கம்ப்ளீட் ஆகும். இல்லைன்னா சொதப்பல் தான். இது சொதப்பல் மட்டுமே. இதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ மற்றவங்களுக்காக வாழக்கூடிய வாழ்க்கையில் நிச்சயமாக சொல்கிறேன், தப்பு மேலே தப்பு டெஃபினட்டாக நடக்கும்.
நடக்காதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. தப்புக்கு மேல தப்பு நம்ம செய்வோம், தப்புக்கு மேல தப்பு நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். பல பேரோட வாழ்க்கையில அப்படிதான் பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. நான் இவருக்காக தான் இதை செஞ்சேன், இவங்களுக்காக தான் நான் இதை செஞ்சேன், ஆனா நான் மாட்டிக்கிட்டேன், இப்படி சொல்றவங்க ஜாஸ்தி. எதையுமே சொல்றேனே, மற்றவர்களை கொஞ்சம் ஓரம் தள்ளி வச்சிடுங்க. உங்க இயல்பான நிலையில நீங்க இருங்க, வேற எதை தேடியும் போகாதீங்க. கடவுளை தேடி கூட தயவு செய்து வெளியில போகாதீங்க, உள்ளதான் இருக்காரு கடவுள். ஸோ சைலண்டா இருங்க. நீங்க எந்த அளவுக்கு சைலண்டா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய பவர் உங்களுக்கு இருக்குதுன்றத நீங்க தெரிஞ்சுக்கவே இல்லை. இன்னும் சைலண்டா இருக்கும் போதுதான் நம்ம வைலண்டா இல்லாம இருப்போம். பேசிக்கிட்டே இருந்தா வம்பு சண்டை அதிகமாக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு கடும் மன உளைச்சல், மன அழுத்தம், இது ரெண்டுமே வந்துருச்சுன்னா எதையுமே நீங்க சிறப்பா செய்ய முடியாது. எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல இருக்குதான்னு பாருங்க. இந்த லைஃப் உங்க கண்ட்ரோல்ல இருக்கான்னு பாருங்க, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. உங்க லைஃப் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கா? நீங்க இப்ப சிரிச்சா சிரிக்க முடியுமா? நீங்க அழுதா நீங்க அழுக முடியுமா? உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கா? அப்படி எதுவும் இல்லை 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 அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல உங்களை பத்தி அனலைஸ் பண்ணுங்க. எதுல எதெல்லாம் உங்களுக்கு சிக்கல், எதுல எதுல எல்லாம் நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எதுல இருந்து உங்களை எப்படி ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வழிகளை ஆழமா உற்று நோக்குங்க. அப்போ உங்களுக்கு உள்ள ஒரு அழுத்தமான ஆழமான பார்வை இருந்தா மட்டும்தான் உங்களால ஒரு நல்ல ஒரு விடுதலையை நீங்க கொடுக்க முடியும். இல்லைன்னா கை கட்டியாச்சு, காலை கட்டியாச்சு, கண்ணை கட்டியாச்சு, காது மட்டும்தான் கேட்குது. இப்போ ஒரு ஆபத்துன்னா ஓடவே முடியாது. நம்ம இருக்கிற இடம் ஆபத்தான பகுதியா அப்படின்னு தெரியறதுக்கு கண்ணு கட்டியாச்சு. ஆபத்தான பகுதியா இருக்குதுன்னா காலையும் கட்டியாச்சு. சரி, காலில் இருக்கிற கட்டை உட்கார பார்த்தா கையையும் கட்டியாச்சு. ஸோ இப்படி தான் பல மனுஷங்க வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இதை எல்லாத்தையும் சாயப்பாவால் அவிழ்க்கப்படும். அது நீங்கள் உறுதியாக நம்பிட்டீங்கன்னா உங்களுடைய கட்டுக்கள் அத்தனையும் அவிழ்க்கப்படும், உங்களுக்கு விடுதலை தரப்படும். நீங்கள் சுதந்திரமா இனி வாழ்க்கையை மாற்றலாம். ஸோ எத்தனை பேருக்கு கட்டுக்கள் இது மாதிரி கட்டி போட்டிருக்காங்கன்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அத்தனை கட்டுகளும் அவிழ்க்கணுமா?
அவிழ்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்பிக்கையோட உள்ளுக்குள்ள போராடுங்க, உங்களுக்குள்ள போராடுங்க. உங்களுக்குள்ள போராடி நீங்க சக்சஸ் ஆயிட்டீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு வந்துடும், எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல வந்துடும். ஸோ நீங்க நினைச்சது அத்தனையும் நிறைவேறுவதற்கு உண்டான நேரமும் காலமும் கூடி சீக்கிரம் வந்துடும். இதுல குழப்பங்களே வேண்டாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போகணுன்றது தான் அன்பே சாய் அப்பாவுடைய நோக்கமா இருக்குது. அப்ப அவரோட எதிர்பார்ப்பை நீங்க நிறைவேற்றணும். எப்படி அந்த பெண் அத்தனை பேரும் எதிர்த்து நின்று வீட்டுக்கு போலான்னு சொல்லி அந்த நேரத்துல சாயப்பா ஏன் மூலமா அவங்க கிட்ட பேசி நிறுத்தி இன்னைக்கு காலேஜிலே டாப்பரா வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கைய வாழ்ந்திருக்காங்களோ, அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் நிக்கணும், வாழணும், நாமள நாம செதுக்கணும். நமக்குள்ள யாருன்றத நாம நமக்கு காட்டணும், உலகத்துக்கு காட்டணும்னு நினைக்காதீங்க. உங்க எதிரிகளுக்கு காட்டணும்னு நினைக்காதீங்க. நமக்கு நாம மதிப்பானவர்களா இருக்கிறோமா அப்படின்றது தான் முக்கியம். அதற்கு தகுந்த மாதிரியான மனநிலையை நாம உருவாக்க வேண்டும். அதை உருவாக்கிட்டோம்னா அத்தனையும் நமக்கு வெற்றி தான் நடக்கும். ஸோ பல கஷ்டங்களும் பல துன்பங்களும் நான் பட்டுட்டேன் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஸோ இனி கஷ்டம் துன்பம் இல்லை. என்னைக்கு உங்களோட ஒரிஜினாலிட்டி உங்களுக்கு தெரியுதோ அன்னைக்கு உங்களுக்கு புது பலம் கிடைக்கும். அந்த ஒரிஜினாலிட்டியை தெரியவதுக்கு தான் இத்தனை வேலைகளை செய்ய சொல்றோம். அப்ப நீங்க யாருன்னு எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, முதல்ல நீங்க சாயப்பாவோட குழந்தையா தான் இருக்கிறீங்களான்றத நீங்க ஒண்ணுக்கு பத்து தடவை நீங்க உங்களை கேட்கணும். கேட்கும் போதுதான் அதுல இருந்து உங்களுக்கு நல்ல புரிதல் கிடைக்கும். அந்த புரிதலே உங்க வாழ்க்கைய வாழ வைக்கணும் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.